திருவாரூரில் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் மின்துறையில் காலியாக உள்ள 55,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு பராமரிப்பு மேற்பார்வையாளர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டம் இன்று காலை நடைபெற்று வருகிறது. காலியாக உள்ள 55,000 மேற்பட்ட பணிகளை நிரப்ப வேண்டும், தொழிலாளர்களுக்கு ஊர் மாற்றம், உதவியாளர்கள் பணிமாற்றம் வேண்டும், வேலை பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக அறிவிக்கப்பட்ட ரீஎம்ப்ளாய்மெண்ட் டிஸ்கன்டினியூட்டி உத்தரவுகளை உடனே திரும்ப பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. கோட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கோட்டச் செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் முருகையன், CITU மாவட்ட செயலாளர் ஹனிஃபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாரியமே, வாரியமே.
வாரியமே, வாரியமே.
வெளியிடாதே, வெளியிடாதே.
வெளியிடாதே, வெளியிடாதே.
தொழிலாளர் நல ஊழியர்களை.
மின் வாரிய ஊழியர்களை.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு.